ராஜி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சொல்லு மாமா, நமக்கு ஆர்டர் கிடைச்சிருச்சு.
ஓ அப்படியா, ஆர்டர் கிடைச்சிருக்கா?
ஆமா,
சரி, நம்ம தான் நேற்று ஸ்கூல் ஃபீஸ் வேற எல்லாத்தையும் இருக்கிறதெல்லாம் வரட்டி உள்ளத்துக்கு அதை வரட்டி இல்லை புரட்டி போட்டு கட்டிட்டு வந்தாச்சு.
பொறுக்கி போட்டு கட்டியாச்சு.
சுத்தமாக காசே இல்லைடா. பரவாயில்ல, ஆர்டர் எடுத்துட்டு வந்திருக்கிற.
ம் இதுல ஒன்று போட்டுட்டேன்.
ஆ ஆ ஒன்று போட்டுட்டியா?
ஒரு ப்ளவுஸ் ஆமா, நைட்டு போட்டேன்.
எங்கே காட்டு எப்படி இருக்குன்னு.
இந்த சேரீ இது வேற பாக்ஸ் மாறக்கூடாதான்
ஆ ஆ பாக்ஸ் மாறக்கூடாது. ஆமாம், அவங்களுக்கு கஸ்டமருக்கு அப்போ தான் பிடிச்சிருக்கும்.
சேரீ இது மாதிரி.
ஆ சூப்பராக இருக்குது சாரி.
இப்போ இந்த கலரும் இந்த கத்திரி ப்ளூ, இந்த மயில் கலர், இந்த இந்த வந்து இந்த காப்பர் மூணும் கலந்து நான் போட்டிருக்கேன்.
ம் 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 கஸ்டமைஸ் பண்ணிட்டேன். ஓ, எம்ப்ராய்டிங் போட்டாச்சுங்க ப்ளவுஸுக்கு.
எப்படி இருக்கு?
ஓகே. ஆ என்னது?
எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கே. எங்கள் பக்கத்தில் காட்டுங்க பாட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
ரெண்டு கைக்கும் ரெண்டு மயில்.
ஆ ரெண்டு கைக்கும் ரெண்டு மைல். இங்கே மயில் மயில் பறக்காதுல.
மயில் பறந்தா நீ போய் பிடிச்சிட்டு வந்துரு.
ஓ ரெண்டு மைல். இங்கே ஒரு மைல். ஓ ரெண்டு மைல். ஒரு மைல் கையில் இன்னொரு ரெண்டு மைல்.
ஏய், ஐஸ் வைக்காத.
நல்ல வேலை பார்க்கலே, காசே இல்லைன்னு சொன்ன செலவுக்கு மனைவி எப்படியோ ஒரு ரெண்டு ஆர்டர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ செலவுக்கு காசு இருக்குது. அப்பா யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டியது இல்லை. சரி, இன்னும் வேலை இருக்கா?
இன்னும் எனக்கு வேலை இருக்கு மாமா. இன்னும் இந்த பிளவுஸ் போடணும்.
ஆ
பாரு, ஃபிட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ ஃபிட் பண்ணி வச்சிருக்கீங்க. அடுத்தது வேலை இருக்குது. ஆ ஓ இந்த டிசைனு ஓகே.
ஆமா, அதான் இந்த டிசைன் போட போறேன். அப்புறம் வீடு அந்த வீடு வந்து ஒரு ரூம் கூட்டியாச்சு, ஒரு ரூம் கூட்டல.
ஓ ஆமாம் ஆமாம், வீடு இங்கெல்லாம் கூட்டி இருக்கிற. ஒரு ரூம் இன்னும் கூட்டணுமா?
அதெல்லாம் இன்னும் இன்னும் பாத்திரம் விளக்கணும்.
ஆ
அவ்வளோதான். அதுக்கு முடிச்சுட்டு உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் இந்த ப்ளவுஸ் போட்டு மத்தியானத்துக்குள்ளே கொண்டு போய் கொடுக்கணும்.
ம் ஓ கொண்டு போய் கொடுக்கணுமா?
ஆமாம்.
சரி, அடுத்தது ஏதாவது ஆர்டர் வருமா சாமி?
ஆ, இன்னும் ரெண்டு ஆர்டர் கொடுத்துருக்கேன்.
ஏ ஜாலி ஜாலி.
கூப்பிட்டாங்க, காலையில் கூப்பிட்டாங்க, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந் இந்த ரெண்டு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கை செலவுக்கு, வீட்டு செலவுக்கு.
Okay okay. ஆ
இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண நாளைக்கு.
ஏ ஜாலி ஜாலி. ஏ
உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
ஆ இப்போ பன்னெண்டு பிறக்க போதே.